வணக்கம் நண்பர்களே, இன்று எங்கள் தலைப்பு பாடம் மூன்று ஆஷ்க் திஷிஷ். மேலும் புத்தகங்கள் வேண்டுமானால் எனக்கு கருத்து தெரிவிக்கவும் மற்றும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மகிழுங்கள். பணக்காரர்கள் தங்கள் சொத்து பத்திகளில் கவனம் செலுத்துகிறார்கள், மற்றவர்கள் அனைவரும் தங்கள் வருமான அறிக்கைகளில் கவனம் செலுத்துகிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டில் மெக்டொனால்டின் நிறுவனர் ரே குரோக் ஆஸ்டினில் உள்ள டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ வகுப்பில் பேசும்படி கேட்கப்பட்டார். அந்த எம்பிஏ வகுப்பில் என்னுடைய நண்பர் ஒருவர் மாணவர். ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் ஊக்கமளிக்கும் பேச்சுக்குப் பிறகு வகுப்பு ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் தங்களுக்குப் பிடித்த ஹேங்கவுட்டில் அவர்களுடன் சேர்ந்து சில பீர்களை சாப்பிடுவீர்களா என்று ரேயிடம் கேட்டார்கள். ரே அன்புடன் ஏற்றுக்கொண்டார். நான் என்ன தொழிலில் இருக்கிறேன்? ரே கேட்டார். ஒருமுறை குழு அனைத்து பீர்களையும் கையில் வைத்திருந்தது. எல்லோரும் சிரித்தார்கள். என் நண்பர் கூறினார். பெரும்பாலான எம்பிஏ மாணவர்கள் ரே முட்டாளாக்கிறார் என்று நினைத்தார்கள். டோட். யாரும் பதிலளிக்கவில்லை. எனவே ரே மீண்டும் கேட்டார், நான் என்ன தொழிலில் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மாணவர்கள் மீண்டும் சிரித்தனர். இறுதியாக ஒரு துணிச்சலான ஆன்மா, ரே, நீங்கள் ஹாம்பர்கர் வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்று உலகில் யாருக்குத் தெரியாது? ரே சிரித்தார். அதைத்தான் நீங்கள் சொல்வீர்கள் என்று நினைத்தேன். டோட். அவர் இடைநிறுத்தி பின்னர் விரைவாகச் சொன்னார், பெண்களே, நான் ஹாம்பர்கர் வியாபாரத்தில் இல்லை. எனது தொழில் ரியல் எஸ்டேட். அத்தியாயம் மூன்று, பாடம் மூன்று எழுபத்திரண்டு. எனது நண்பர் கதையை சொல்வது போல் ரே தனது பார்வையை விளக்குவதற்கு நல்ல நேரத்தை செலவிட்டார். அவரது வணிகத் திட்டத்தில் வாம்பர்கர் உரிமையாளர்களை விற்பனை செய்வதே முதன்மை வணிகக் கவனம் என்பதை ரே அறிந்திருந்தார். ஆனால் ஒவ்வொரு உரிமையாளரின் இருப்பிடத்தையும் அவர் ஒருபோதும் இழக்கவில்லை. ஒவ்வொரு உரிமையாளரின் வெற்றியிலும் நிலமும் அதன் இருப்பிடமும் மிக முக்கியமான காரணிகள் என்பதை அவர் அறிந்திருந்தார். அடிப்படையில் உரிமையை வாங்கிய நபர் ரே குரோக்கின் நிறுவனத்திற்கான உரிமையின் கீழ் ரியல் எஸ்டேட்டையும் வாங்குகிறார். இன்று மெக்டொனால்டு உலகின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் உரிமையாளராக உள்ளது. இது கத்தோலிக்க தேவாலயத்தை விட அதிகமாக உள்ளது. மெக்டொனால்டு அமெரிக்காவிலும் உலகெங்கிலும் உள்ள சில மதிப்புமிக்க சந்திப்புகள் மற்றும் தெருமுனைகளை வைத்திருக்கிறது. என் நண்பன் இதை தன் வாழ்வியல் மிக முக்கியமான பாடமாக கருதுகிறான். இன்று அவர் கார் கழுவும் சாதனங்களை வைத்திருக்கிறார். ஆனால் அவரது வணிகம் அந்த கார் வாஷ்களின் கீழ் ரியல் எஸ்டேட் ஆகும். முந்தைய அத்தியாயம் பெரும்பாலான மக்கள் தங்களைத் தவிர அனைவருக்கும் வேலை செய்கிறார்கள் என்பதை விளக்கும் வரைபடங்களை வழங்கியது. அவர்கள் முதலில் நிறுவனத்தின் உரிமையாளர்களுக்காகவும், பின்னர் வரி மூலம் அரசாங்கத்திற்காகவும், இறுதியாக தங்கள் அடமானத்தை வைத்திருக்கும் வங்கிக்காகவும் வேலை செய்கிறார்கள். நான் சிறுவனாக இருந்தபோது எங்களுக்கு அருகில் மெக்டொனால்டு இல்லை. டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் ரே குரோக் பேசிய அதே பாடத்தை மைக்கும் எனக்கும் கற்பிக்க எனது பணக்கார அப்பா பொறுப்பு. இது பணக்காரர்களின் ரகசிய எண் மூன்று. அந்த ரகசியம், உங்கள் சொந்த தொழிலை கவனியுங்கள். நிதிப் போராட்டம் பெரும்பாலும் மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் வேறொருவருக்காக உழைத்ததன் விளைவாகும். பலர் தங்கள் வேலை நாட்களின் முடிவில் தங்கள் முயற்சிகளைக் காட்டுவதற்கு எதுவும் இல்லை. நமது தற்போதைய கல்வி முறையானது இன்றைய இளைஞர்களை படிப்பறிவு திறன்களை வளர்த்து நல்ல வேலைகளைப் பெற தயார்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது.
அவர்களின் வாழ்க்கை அவர்களின் ஊதியத்தை சுற்றி சுழலும் அல்லது முன்பு விவரிக்கப்பட்டபடி அவர்களின் வருமான நெடுவரிசை. பொறியாளர்கள், விஞ்ஞானிகள், சமையல்காரர்கள், காவல்துறை அதிகாரிகள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் பலவற்றைப் பெற பலர் மேலும் படிப்பார்கள். இந்த தொழில்முறை திறன்கள் அவர்களை பணியாளர்களுக்குள் நுழைந்து பணத்திற்காக வேலை செய்ய அனுமதிக்கின்றன. ஆனால் உங்கள் தொழிலுக்கும் உங்கள் தொழிலுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அடிக்கடி நான் மக்களிடம், உங்கள் தொழில் என்ன என்று கேட்பேன். அவர்கள், ஓ, நான் ஒரு வங்கியாளர் என்று கூறுவார்கள். அப்போது அவர்களிடம் வங்கி சொந்தமா என்று கேட்கிறேன். அவர்கள் பொதுவாக, இல்லை, நான் அங்கு வேலை செய்கிறேன் என்று பதிலளிப்பார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் தங்கள் தொழிலையும் தங்கள் தொழிலையும் குழப்பிவிட்டனர். அவர்களின் தொழில் ஒரு வங்கியாளராக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு இன்னும் அவர்களின் சொந்த வணிகம் தேவை. பள்ளியின் ஒரு பிரச்சனை என்னவென்றால், நீங்கள் என்ன படிக்கிறீர்களோ அதுவாகவே மாறுவது. எனவே சமையல் படித்தால் சமையல்காரர் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் சட்டத்தை படித்தால் நீங்கள் ஒரு வழக்கறிஞராகிவிடுவீர்கள். மேலும் ஆட்டோ மெக்கானிக்ஸ் பற்றிய படிப்பு உங்களை ஒரு மெக்கானிக் ஆக்குகிறது. நீங்கள் என்ன படிக்கிறீர்களோ அதுதான் தவறு. பலர் தங்கள் சொந்த விஷயத்தை மறந்துவிடுகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்நாளை வேறொருவரின் வியாபாரத்தை நினைத்து அந்த நபரை பணக்காரராக்குகிறார்கள். நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்க ஒரு நபர் தனது சொந்த வியாபாரத்தை கவனிக்க வேண்டும். உங்கள் வணிகமானது உங்கள் சொத்துப் பத்தியைச் சுற்றியே உள்ளது, உங்கள் வருமான நெடுவரிசை அல்ல. முன்பு கூறியது போல், ஒரு சொத்துக்கும் பொறுப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து சொத்துக்களை வாங்குவதே நம்பர் ஒன் விதி. பணக்காரர்கள் தங்கள் சொத்து பத்திகளில் கவனம் செலுத்துகிறார்கள், மற்றவர்கள் அனைவரும் தங்கள் வருமான அறிக்கைகளில் கவனம் செலுத்துகிறார்கள். அதனால்தான் நாம் அடிக்கடி கேட்கிறோம், எனக்கு சம்பள உயர்வு தேவை டோட். எனக்கு பதவி உயர்வு கிடைத்திருந்தால் டோட். மேலும் பயிற்சி பெற நான் மீண்டும் பள்ளிக்குச் செல்கிறேன், அதனால் நான் ஒரு சிறந்த வேலையைப் பெற முடியும் டோட். நான் ஓவர் டைம் வேலைக்குப் போகிறேன் டோட். ஒருவேளை நான் இரண்டாவது வேலையைப் பெறலாம் டோட். சில வட்டாரங்களில் இவை விவேகமான கருத்துக்கள். ஆனால் நீங்கள் இன்னும் உங்கள் சொந்த வியாபாரத்தில் கவனம் செலுத்தவில்லை. இந்த யோசனைகள் அனைத்தும் இன்னும் வருமான நெடுவரிசையில் கவனம் செலுத்துகின்றன. மேலும் கூடுதல் பணம் வருமானம் ஈட்டும் சொத்துக்களை வாங்க பயன்படுத்தப்பட்டால் மட்டுமே ஒரு நபர் நிதி ரீதியாக மிகவும் பாதுகாப்பாக இருக்க உதவும். பெரும்பான்மையான ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் நிதி ரீதியாக பழமைவாதமாக இருப்பதற்கு முதன்மைக் காரணம், அதாவது என்னால் ஆபத்துக்களை எடுக்க முடியாது, அவர்களுக்கு நிதி ஆதாரம் இல்லை. அவர்கள் தங்கள் வேலைகளில் ஒட்டிக்கொண்டு பாதுகாப்பாக விளையாட வேண்டும். ஆட்குறைப்பு என்பது இன் காரியமாக மாறியபோது மில்லியன் கணக்கான தொழிலாளர்கள் தங்களின் மிகப்பெரிய என்று அழைக்கப்படுவதைக் கண்டுபிடித்தனர். செட் அவர்களின் வீட்டில் அவர்களை உயிருடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அவர்களின் சொத்து அவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பணம் செலவாகிறது. அவர்களின் நிதிப் போராட்டம் பெரும்பாலும் மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் வேறொருவருக்காக உழைத்ததன் விளைவாகும். அத்தியாயம் மூன்று, பாடம் மூன்று எழுபத்தி நான்கு கார் மற்றொரு சொத்து அவர்களை உயிருடன் தின்று கொண்டிருந்தது.
ஆயிரம் டாலர் செலவாகும் கேரேஜில் உள்ள கோல் கிளப்புகளின் மதிப்பு ஆயிரம் டாலர் ஆகஸ்ட் இல்லை. வேலை பாதுகாப்பு இல்லாமல் அவர்கள் பின்வாங்குவதற்கு எதுவும் இல்லை. சொத்துக்கள் என்று அவர்கள் நினைத்தது நிதி நெருக்கடியின் போது உயிர்வாழ அவர்களுக்கு உதவ முடியாது. நம்மில் பெரும்பாலோர் வீடு அல்லது கார் வாங்குவதற்கு கடன் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்துள்ளோம் என்று கருதுகிறேன். நிகர மதிப்பு பிரிவை பார்ப்பது எப்போதும் சுவாரஸ்யமானது, ஏனெனில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வங்கி மற்றும் கணக்கியல் நடைமுறைகள் ஒரு நபரை சொத்துக்களாக கணக்கிட அனுமதிக்கின்றன. ஒரு நாள் நான் கடன் பெற விரும்பியபோது எனது நிதிநிலை மிகவும் நன்றாக இல்லை. எனவே சொத்து நெடுவரிசையில் எண்ணிக்கையை அதிகரிக்க எனது புதிய கோல் கிளப்புகள், எனது கலை சேகரிப்பு, புத்தகங்கள், எலக்ட்ரானிக்ஸ், அர்மானி சூட்கள், கைக்கடிகாரங்கள், காலணிகள் மற்றும் பிற தனிப்பட்ட விளைவுகளைச் சேர்த்தேன். ஆனால் என்னிடம் ரியல் எஸ்டேட் முதலீடு அதிகமாக இருந்ததால் நிராகரிக்கப்பட்டேன். நான் வாடகையில் இருந்து இவ்வளவு பணம் சம்பாதித்தது கடன் கமிட்டிக்கு பிடிக்கவில்லை. சம்பளத்துடன் கூடிய சாதாரண வேலை எனக்கு ஏன் இல்லை என்று அவர்கள் அறிய விரும்பினர். அவர்கள் அர்மானி உடைகள், கோல் கிளப்புகள் அல்லது கலை சேகரிப்பு பற்றி கேள்வி கேட்கவில்லை. நீங்கள் நிலையான சுயவிவரத்திற்கு பொருந்தாதபோது வாழ்க்கை சில நேரங்களில் கடினமாக இருக்கும். அவர்களின் நிகர மதிப்பு ஒரு மில்லியன் டாலர்கள் அல்லது நூறு பூஜ்ஜியம் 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 டாலர்கள் அல்லது எதுவாக இருந்தாலும் யாராவது என்னிடம் சொல்வதைக் கேட்கும் ஒவ்வொரு முறையும் நான் பயப்படுகிறேன். நிகர மதிப்பு துல்லியமாக இல்லாததற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று, ஏனெனில் உங்கள் சொத்துக்களை விற்கத் தொடங்கும் தருணத்தில் நீங்கள் எந்த ஆதாயங்களுக்கும் வரி விதிக்கப்படுவீர்கள். வருமானம் இல்லாததால் பலர் தங்களை ஆழ்ந்த நிதி சிக்கலில் தள்ளியுள்ளனர். பணத்தை திரட்ட அவர்கள் தங்கள் சொத்துக்களை விற்கிறார்கள். ஆனால் அவர்களின் தனிப்பட்ட சொத்துக்கள் பொதுவாக அவர்களின் தனிப்பட்ட இருப்புநிலை குறிப்பில் பட்டியலிடப்பட்டுள்ள மதிப்பின் ஒரு பகுதிக்கு மட்டுமே விற்கப்படும். அல்லது சொத்துக்களை விற்பதில் லாபம் இருந்தால் அதன் மீது வரி விதிக்கப்படும். எனவே மீண்டும் அரசாங்கம் தனது பங்கை எடுத்துக்கொள்கிறது. இதனால் அவர்கள் கடனில் இருந்து விடுபடுவதற்கு கிடைக்கும் தொகையை குறைக்கிறது. அதனால்தான் ஒருவரின் நிகர மதிப்பு அவர்கள் நினைப்பதை விட குறைவாக இருக்கும் என்று நான் கூறுகிறேன். உங்கள் சொந்த வியாபாரத்தில் கவனம் செலுத்தத் தொடங்குங்கள். உங்கள் பகல்நேர வேலையைத் தொடருங்கள், ஆனால் உண்மையான சொத்துக்களை வாங்கத் தொடங்குங்கள். பொறுப்புகள் அல்லது தனிப்பட்ட விளைவுகள் அல்ல, அவை நீங்கள் வீட்டிற்கு வந்தவுடன் உண்மையான மதிப்பு இல்லாதவை. ஒரு புதிய கார் நீங்கள் அதை ஓட்டும் தருணத்தில் நீங்கள் செலுத்தும் விலையில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதத்தை இழக்கிறது. உங்கள் வங்கியாளர் அதை ஒன்றாக பட்டியலிட அனுமதித்தாலும் அது உண்மையான சொத்து அல்ல. எனது நானூறு டாலர் புதிய டைட்டானியம் டிரைவரின் மதிப்பு நூற்று ஐம்பது டாலர் ஆகும். செலவுகளைக் குறைத்து, பொறுப்புகளைக் குறைத்து, உறுதியான சொத்துக்களின் தளத்தை விடாமுயற்சியுடன் உருவாக்கவும். இன்னும் வீட்டை விட்டு வெளியேறாத இளைஞர்களுக்கு சொத்துக்கும் பொறுப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை பெற்றோர்கள் அவர்களுக்குக் கற்பிப்பது முக்கியம். அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பும், திருமணம் செய்து கொள்வதற்கும், வீடு வாங்குவதற்கும், குழந்தைகளைப் பெற்றுக் கொள்வதற்கும், அபாயகரமான நிதிநிலையில் சிக்கிக் கொள்வதற்கும், வேலையில் ஒட்டிக்கொண்டு எல்லாவற்றையும் கடனில் வாங்குவதற்கும் முன்பாக திடமான சொத்துக் கட்டத்தை உருவாக்கத் தொடங்குங்கள்.
பல இளம் தம்பதிகள் திருமணம் செய்து கொண்டு தங்கள் வேலை செய்யும் ஆண்டுகளில் கடனில் இருந்து விடுபடாத வாழ்க்கை முறைக்குள் தங்களை மாட்டிக்கொள்வதை நான் காண்கிறேன். பலருக்கு கடைசி குழந்தை வீட்டை விட்டு வெளியேறுவது போல பெற்றோர்கள் ஓய்வு பெறுவதற்கு போதுமான அளவு தயாராகவில்லை என்பதை உணர்ந்து அவர்கள் கொஞ்சம் பணத்தை வைக்க துடிக்கத் தொடங்குகிறார்கள். பின்னர் அவர்களின் சொந்த பெற்றோர் நோய்வாய்ப்படுகிறார்கள், மேலும் அவர்கள் புதிய பொறுப்புகளுடன் தங்களைக் காண்கிறார்கள். எனவே நீங்கள் அல்லது உங்கள் பிள்ளைகள் எந்த வகையான சொத்துக்களை வாங்க வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். எனது உலகில் உண்மையான சொத்துக்கள் பின்வரும் வகைகளில் அடங்கும். ஒன்று, எனது இருப்பு தேவையில்லாத வணிகங்கள் எனக்குச் சொந்தமானவை, ஆனால் அவை மற்றவர்களால் நிர்வகிக்கப்படுகின்றன அல்லது நடத்தப்படுகின்றன. நான் அங்கு வேலை செய்ய வேண்டும் என்றால் அது ஒரு வணிகம் அல்ல, அது என் வேலையாகிறது. இரண்டு பங்குகள். மூன்று பத்திரங்கள். நான்கு வருமானம் தரும் ரியல் எஸ்டேட். ஐந்து குறிப்புகள் கள். ஆறு இசை, ஸ்கிரிப்டுகள் மற்றும் காப்புரிமைகள் போன்ற அறிவுசார் சொத்துக்களிலிருந்து ராயல்டிகள். ஏழு மதிப்புடைய, வருமானம் தரும் அல்லது மதிப்பிடும் மற்றும் ஆயத்தமான குறியைக் கொண்ட வேறு எதுவும். ஒரு சிறுவனாக இருந்தபோது என் படித்த அப்பா என்னை பாதுகாப்பான வேலை தேட ஊக்குவித்தார். ஆனால் என் பணக்கார அப்பா நான் விரும்பிய சொத்துக்களை வாங்கத் தொடங்க என்னை ஊக்கப்படுத்தினார். நீங்கள் அதை நேசிக்கவில்லை என்றால் நீங்கள் அதை கவனித்துக் கொள்ள மாட்டீர்கள். டோட். நான் கட்டிடங்கள் மற்றும் நிலங்களை விரும்புவதால் ரியல் எஸ்டேட் சேகரிக்கிறேன். நான் அவர்களுக்காக ஷாப்பிங் செய்வதை விரும்புகிறேன். நாள் முழுவதும் என்னால் அவர்களை பார்க்க முடிந்தது. பிரச்சினைகள் எழும்போது பிரச்சனைகள் அவ்வளவு மோசமாக இல்லை, அது ரியல் எஸ்டேட் மீதான எனது அன்பை மாற்றுகிறது. ரியல் எஸ்டேட்டை வெறுக்கும் நபர்களுக்கு அவர்கள் அதை வாங்கக்கூடாது. நான் சிறிய நிறுவனங்களின் பங்குகளை விரும்புகிறேன், குறிப்பாக ஸ்டார்ட் அப், ஏனென்றால் நான் ஒரு தொழில் முனைவோர், கார்ப்பரேட் நபர் அல்ல. எனது ஆரம்ப ஆண்டுகளில் Standard Oil of California, U S Marine Corps மற்றும் ஜெராக்ஸ் கார்ப் போன்ற பெரிய நிறுவனங்களில் பணிபுரிந்தேன். அந்த நிறுவனங்களுடன் எனது நேரத்தை நான் அனுபவித்து மகிழ்ந்தேன் மற்றும் இனிமையான நினைவுகளை வைத்திருந்தேன். ஆனால் நான் ஒரு நிறுவன மனிதன் அல்ல என்பதை ஆழமாக அறிவேன். நான் நிறுவனங்களைத் தொடங்க விரும்புகிறேன், அவற்றை நடத்துவதில்லை. எனவே எனது பங்குகளை வாங்குவது பொதுவாக சிறிய நிறுவனங்களாகவே இருக்கும். சில சமயங்களில் நான் நிறுவனத்தைத் தொடங்கி அதை பொதுவில் எடுத்துச் செல்வேன். புதிய பங்கு வெளியீடுகளில் அதிர்ஷ்டம் உருவாக்கப்படுகிறது, மேலும் நான் விளையாட்டை விரும்புகிறேன். பலர் சிறிய தொப்பி நிறுவனங்களுக்கு பயப்படுகிறார்கள் மற்றும் அவற்றை ஆபத்தானவர்கள் என்று அழைக்கிறார்கள். ஆனால் யோ என்றால் அந்த ஆபத்து குறையும் முதலீடு என்றால் என்ன என்பதை நீங்கள் விரும்புகிறீர்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள் மற்றும் விளையாட்டை அறிந்து கொள்ளுங்கள். சிறிய நிறுவனங்களில் எனது முதலீட்டு உத்தி ஒரு வருடத்தில் பங்குகள் இல்லாமல் இருக்கும். மறுபுறம் எனது ரியல் எஸ்டேட் மூலோபாயம் சிறியதாகத் தொடங்குவதும் பெரிய சொத்துக்களுக்கு வர்த்தகம் செய்வதும், அதனால் லாபத்தின் மீது வரி செலுத்துவதை தாமதப்படுத்துவதும் ஆகும். இது மதிப்பை வியத்தகு முறையில் அதிகரிக்க அனுமதிக்கிறது.
நான் பொதுவாக ஏழு வருடங்களுக்கும் குறைவான ரியல் எஸ்டேட் வைத்திருக்கிறேன். பல ஆண்டுகளாக நான் மரைன் கார்ப்ஸ் மற்றும் ஜெராக்ஸில் இருந்தபோதும் என் பணக்கார அப்பா பரிந்துரைத்ததை செய்தேன். நான் எனது தினசரி வேலையைச் செய்தேன், ஆனால் நான் இன்னும் எனது சொந்த தொழிலில் கவனம் செலுத்தினேன். நான் ரியல் எஸ்டேட் மற்றும் சிறிய பங்குகளை வர்த்தகம் செய்வதில் எனது சொத்து பத்தியில் தீவிரமாக இருந்தேன். பணக்கார அப்பா எப்போதும் நிதி கல்வியறிவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். கணக்கியல் மற்றும் பண மேலாண்மையை புரிந்து கொள்வதில் நான் எவ்வளவு சிறப்பாக இருந்தேனோ அவ்வளவு சிறப்பாக முதலீடுகளை பகுப்பாய்வு செய்து இறுதியில் எனது சொந்த நிறுவனத்தைத் தொடங்கி உருவாக்குவேன். உங்கள் சொந்த வியாபாரத்தில் கவனம் செலுத்தத் தொடங்குங்கள். உங்கள் பகல் நேர வேலையை வைத்திருங்கள், ஆனால் உண்மையான சொத்துக்களை வாங்கத் தொடங்குங்கள், பொறுப்புகள் அல்ல. அவர்கள் உண்மையிலேயே விரும்பினால் தவிர ஒரு நிறுவனத்தைத் தொடங்க நான் யாரையும் ஊக்குவிப்பதில்லை. ஒரு நிறுவனத்தை நடத்துவது பற்றி எனக்குத் தெரிந்ததை அறிந்த நான் அந்த பணியை யாரிடமும் விரும்ப மாட்டேன். மக்களுக்கு வேலை கிடைக்காத நேரங்களும் ஒரு நிறுவனத்தைத் தொடங்குவதே சிறந்த தீர்வாகத் தோன்றும். ஆனால் முரண்பாடுகள் வெற்றிக்கு எதிரானவை. பத்தில் ஒன்பது நிறுவனங்கள் ஐந்து ஆண்டுகளில் தோல்வியடைகின்றன. முதல் ஐந்து ஆண்டுகளில் உயிர் பிழைத்தவர்களில் ஒவ்வொரு பத்தில் ஒன்பது பேர் இறுதியில் தோல்வியடைகிறார்கள். எனவே உங்கள் சொந்த நிறுவனத்தை வைத்திருக்க வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருந்தால் மட்டுமே நான் அதை பரிந்துரைக்கிறேன். இல்லையெனில் உங்கள் அன்றாட வேலையை வைத்து உங்கள் சொந்த வியாபாரத்தை கவனியுங்கள். உங்கள் சொந்த வணிகத்தை கவனியுங்கள் என்று நான் கூறும்போது உங்கள் சொத்துக்களைக் கட்டியெழுப்ப வேண்டும் மற்றும் வலுவாக வைத்திருக்க வேண்டும். ஒரு டாலர் அதற்குள் சென்றவுடன் அதை வெளியே வரவிடக்கூடாது. இதைப் பற்றி யோசித்துப் பாருங்கள். ஒரு டாலர் உங்கள் சொத்து நெடுவரிசையில் சென்றவுடன் அது உங்கள் பணியாளராக மாறும். பணத்தின் சிறந்த விஷயம் என்னவென்றால் அது இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்கிறது மற்றும் தலைமுறைகளுக்கு வேலை செய்ய முடியும். உங்கள் நாள் வேலையை வைத்திருங்கள், ஒரு சிறந்த கடின உழைப்பாளியாக இருங்கள், ஆனால் அந்த சொத்து நெடுவரிசையை உருவாக்குங்கள். உங்கள் பணவரவு அதிகரிக்கும் போது நீங்கள் சில ஆடம்பரங்களில் ஈடுபடலாம். ஒரு முக்கியமான வேறுபாடு என்னவென்றால் பணக்காரர்கள் ஆடம்பரங்களை கடைசியாக வாங்குகிறார்கள், அதே நேரத்தில் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் ஆடம்பரங்களை முதலில் வாங்குகிறார்கள். ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் பணக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெரிய வீடுகள், வைரங்கள், ரோமங்கள், நகைகள் அல்லது படகுகள் போன்ற ஆடம்பர பொருட்களை வாங்குகிறார்கள். அவர்கள் பணக்காரர்களாகத் தெரிகிறார்கள், ஆனால் உண்மையில் அவர்கள் கடனில் கடனில் ஆழ்ந்து விடுகிறார்கள். பழைய பணம் படைத்தவர்கள், நீண்ட கால பணக்காரர்கள், முதலில் தங்கள் சொத்துக்களை உருவாக்குகிறார்கள். பின்னர் சொத்து பத்தியில் இருந்து கிடைக்கும் வருமானம் அவர்களின் ஆடம்பரங்களை வாங்குகிறது. ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் தங்கள் சொந்த வியர்வை, இரத்தம் மற்றும் குழந்தைகளின் பரம்பரை மூலம் ஆடம்பரங்களை வாங்குகிறார்கள்.
உண்மையான சொத்தில் முதலீடு செய்வதற்கும் அதை மேம்படுத்துவதற்கும் ஒரு உண்மையான ஆடம்பர வெகுமதியாகும். உதாரணமாக, நானும் என் மனைவி கிம்மும் எங்கள் அடுக்குமாடி வீடுகளில் இருந்து கூடுதல் பணம் வரும்போது அவள் வெளியே சென்று அவளது மெர்சிடிஸை வாங்கினாள். அபார்ட்மெண்ட் ஹவுஸ் கார் வாங்கியதால் அவளுக்கு கூடுதல் வேலையோ ஆபமோ ஏற்படவில்லை. எவ்வாறாயினும், ரியல் எஸ்டேட் முதலீட்டு போர்ட்போலியோ வளர்ந்து காருக்கு பணம் செலுத்துவதற்கு போதுமான கூடுதல் பணப்புழக்கத்தை உருவாக்கத் தொடங்கும் போது அவர் நான்கு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஆனால் ஆடம்பரமான மெர்சிடிஸ் ஒரு உண்மையான வெகுமதியாக இருந்தது, ஏனெனில் அவர் தனது சொத்து நெடுவரிசையை எவ்வாறு வளர்ப்பது என்பதை அவர் நிரூபித்தார். அந்த கார் இப்போது அவளுக்கு அத்தியாயம் மூன்று பாடம் மூன்று எழுபத்தெட்டு ஐ விட மிகவும் அதிகமாக உள்ளது. அவள் அதை வாங்குவதற்கு தன் நிதி நுண்ணறிவைப் பயன்படுத்தினாள். அதற்குப் பதிலாக, பெரும்பாலான மக்கள் மனக்கிளர்ச்சியுடன் வெளியே சென்று புதிய கார் அல்லது வேறு ஏதேனும் ஆடம்பரத்தை கடனில் வாங்குகிறார்கள். அவர்கள் சலிப்பாக உணரலாம் மற்றும் ஒரு புதிய பொம்மை வேண்டும். ஒரு ஆடம்பரத்தை கடனில் வாங்குவது ஒரு நபர் இறுதியில் அந்த ஆடம்பரத்தை வெறுப்பதற்கு காரணமாகிறது, ஏனெனில் கடன் ஒரு நிதிச்சுமையாக மாறும். நீங்கள் நேரத்தை செலவழித்து, முதலீடு செய்து, உங்கள் சொந்தத் தொழிலைக் கட்டிய பிறகு, பணக்காரர்களின் மிகப்பெரிய ரகசியத்தை கற்றுக்கொள்ள நீங்கள் இப்போது தயாராகிவிட்டீர்கள். பணக்காரரை விட பணக்காரர்களை முன்னிலைப்படுத்தும் ரகசியம்.